தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம். இந்த மாபெரும் முற்றுகை போராட்டத்திற்கு நமது மாவட்ட தலைவர் அன்பு தோழர் கே. கோவிந்தராஜ் அவர்கள் தலைமை தாங்கி வழி நடத்துவார்.
அன்புக்குரிய தோழர்களே, கடந்த மாநில குழுவினுடைய அறிவிப்பின்படி 11ஆம் தேதி அன்று இருந்து இன்று தமிழகம் முழுவதும் அந்தந்த மாவட்ட ஆட்சியருடைய அலுவலகத்தின் முன்பு முற்றுகை போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக வேலூர் மாவட்டத்திற்கு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளும் இங்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்ட அனைத்து தோழர்களையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் வரவேற்றுக் கொண்டு, இந்த போராட்டம் எதற்காக இந்த போராட்டம் தொடங்குகிறோம், எதற்காக இந்த போராட்டம் நடத்துகிறோம் என்பதை உங்களுக்கு நான் எல்லாருக்கும் நன்றாக தெரிந்தது ஒன்று. மாதாந்திர உதவித்தொகை உயர்த்த வேண்டும் கோரி இன்றைக்கு 1500 ரூபாய் கொடுத்தால் ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ன செய்ய முடியும்? இருக்கிற விலைவாசி ஏறிக்கிட்டே போகுது. 2000 கொடுக்குறாங்க, 2000 கொடுத்தா என்ன, 1500 கொடுத்தா என்ன? ஆந்திரா மாதிரி 6000, 10,000.